தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
ஆளுநர் மாளிகையான ராஜ்பவனின் பெயரை லோக்பவன் என பெயர் மாற்றம் செய்து மத்திய அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக அனைத்து மாநிலங்களின் ஆளுநர்களுக்கும் யூனியன் பிரதேசங்களின் துணைநிலை ஆளுநர்களுக்கும் சுற்றறிக்கை ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டது. அதில் ராஜ்பவன் என்ற பெயரை லோக்பவன் என்றும் ஆளுநர் இல்லங்களுக்கு வழங்கி வந்த ராஜ்நிவாஸ் என்ற பெயரை லோக் நிவாஸ் என்றும் மாற்றி அறிவிக்கப்பட்டிருந்தது. ராஜ்பவன் என்ற பெயரை லோக்பவன் என பெயர் மாற்ற ஆளுநர் RN Ravi கோரிக்கை வைத்திருந்ததாகவும் அதை ஏற்ற மத்திய அரசு இந்த அறிவிப்பை வெளியிட்டிருப்பதாகவும் RN ரவியின் ஆலோசகர் திருஞான சம்பந்தம் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இது குறித்து பேசியுள்ள திருஞான சம்பந்தம், கடந்த ஆண்டு ஆகஸ்டில் ஜனாதிபதி மாளிகையில் நடந்த ஆளுநர்கள் மாநாட்டில் தலைமையேற்ற தமிழக ஆளுநர் RN Ravi Raj Bhavan என்பதை மக்கள் பவன் என்று மாற்ற வேண்டும் என கோரிக்கையை முன்வைத்தார். அதை அனைவரும் வரவேற்ற நிலையில் இப்போது மத்திய உள்துறை அமைச்சகமும் அதை ஏற்று அதிகாரப்பூர்வமாக ராஜ்பவன் என்பதை இனி மக்கள் பவன் என அனைத்து மாநிலங்களும் மாற்றி அழைக்க உத்தரவிட்டுள்ளது. ஆளுநர் RN ரவியின் இந்த முயற்சி ராஜ்பவன் வரலாற்றில் ஒரு மைல்கல் என்று தெரிவித்தார்.